அந்த எபேசியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுல என்ன எழுதியிருக்குது? பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷர்களாகவும் சிலரை மேய்ப்பர்களாகவும் போதகராகவும் தெரிந்து கொண்டார். அப்ப இந்த ஐந்து வகையான அடிப்படை ஊழியங்கள்ல அஸ்திபாரமா இருக்கக்கூடியது அப்போஸ்தலர் ஊழியம். இதை நம்ம தெளிவா மனதில் புரிஞ்சு வச்சுக்கணும்னா ஆசிரியர்கள் பெருமக்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. எப்படின்னா, இந்த ஐந்து வகையான அடிப்படை ஊழியம் என்னன்னா, எந்த ஊழியத்துக்குமே அடிப்படையானது அப்போஸ்தலர் ஊழியம். அது நம்மளுடைய பெருவிரல் மாதிரி. பெருவிரல் இல்லைன்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. எந்த வேலையும் சுயமாக கையில் சா எடுத்து சாப்பிடக்கூட முடியாது. பெருவிரல் இல்லை அப்படின்னா இந்த வில்லிலே அம்பை நாணேற்றி எய்ய முடியாது போல எடுத்து சாப்பிடக்கூட முடியாது. இந்த அப்போஸ்தலர் ஊழியம் தான் அடிப்படை உபதேச ஊழியம். அப்போஸ்தலர் ஊழியத்தின் மேலதான் எல்லா ஊழியங்களும் கட்டப்படும். அப்போஸ்தலருக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஊழியம் தீர்க்கதரிசி ஊழியம். தீர்க்கதரிசி தான் குறிப்பிட்டு இது இவன் இந்த இடத்துல இப்படி என்று தெளிவாக சொல்பவனே தீர்க்கதரிசி. சரிங்களா? அப்ப கையை நீட்டி சொல்றோம்ல, இவன் தான், இந்த பொருள் தான், இந்த தேதி அப்படின்னு. அப்போஸ்தலர் ஊழியம் என்பது ஒரு அடிப்படை. பெருவிரல் எப்படி இந்த ஐந்து விரலுக்கும் அடிப்படையாக இருக்கிறதோ அந்த அப்போஸ்தல மூல உபதேசம் அடிப்படை. அதற்கடுத்து தீர்க்கதரிசி குறிப்பிட்டு அறுதியிட்டு சொல்வது இந்த தீர்க்கதரிசிய ஊழியம். அடுத்து எல்லா விரலிலும் மிக நீளமாக இருப்பது என்ன அப்படின்னா இந்த இந்த நடுவிரல். இந்த நடுவிரல் அதாவது சுவிசேஷகர்கள் அநேகருக்கு தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அநேகருக்கு நிறைய பரிசுத்தவான்களை நம்ம பார்க்கலாம். அவங்க சுவிசேஷகர்கள் நிறைய உலகம் முழுவதும் தெரிகிறவர்களாக இருப்பார்கள். இந்த சுவிசேஷ ஊழியம் என்பது வார்த்தையை வசனத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம் இந்த மேய்ப்பர் ஊழியம். மேய்ப்பர் ஊழியம் என்பது மோதிர விரல். சில பேர் மோதிர விரல்ல மோதிரம் போட்டிருப்பாங்க, மோதிரம் போடாம இருப்பாங்க. அதாவது சில மேய்ப்பர்கள் பணக்காரங்களா இருப்பாங்க, சில மேய்ப்பர்கள் ஒன்றும் இல்லாம இருப்பாங்க. ஆனா அவங்க விரலோடு இருப்பாங்க, அதாவது ஊழியத்தோடு இருப்பார்கள். அடுத்து இந்த போதகர் ஊழியம், சின்ன விரல். சரிங்களா? இந்த காது உள்ள போய் செய்தியை திணிக்கிறது. இந்த போதகர் ஊழியத்துக்கு வரவேற்பு மிக குறைவு, வரவேற்பு மிக குறைவு. ஆனா வார்த்தை தான் ஒளிந்து போகாது, வார்த்தை தான் ஒளிந்து போகாது. வார்த்தையிலே நாம் கட்டப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லா ஊழியத்துக்கும் அடிப்படையான ஊழியம் என்ன அப்படின்னா இந்த அப்போஸ்தலர் ஊழியம்.